சேலம் சுட்டி சிஸ்டர்ஸ் சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும் கொண்டாட்டமா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம் கொண்டாட்டமா கொண்டாட்டோ காட்டுக்குள்ளி கொண்டாட்டோம் காட்டுக்குள்ளி கொண்டாட்டோம் பிறரி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நாள் காட்டில் வாங்கு எல்லா வாழ்த்து சொல்ல வந்துச்சா வாழ்த்து சொல்ல வந்துச்சா கொண்டாட்டமா கொண்டாட்டோம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டோம் பிடரி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நா கொண்டாட்டோ பிறந்த நா கொண்டாட்டோம் பச்சை முதலில் வந்து பந்து ஒன்றை தந்துச்சா தாவும் குரங்கு தொப்பி ஒன்றை தலையினிலே மாட்டுச்சா పుల్లి మానో మేలో ఒండ్రై తుల్లి తుల్లి అడిచిచ్చా తుల్లి తుల్లి అడిచిచ్చా కిక్కి కీ కిక్కి కి గొర్ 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 డుమ్ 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 பெரிய கரடி தேக்கு பெட்டியில் காட்டெருமை ஓலை பெட்டியில் கட்டி வெல்லோ கொடுத்துச்சா கட்டி வெல்லோ கொடுத்துச்சா எல்லாமே சேர்ந்துச்சா ஆடி பாடி மகிழ்ந்துச்சாம் எல்லாமே ആടി പാടി മകിന്ദ ചാടി പാടി മകിന്ദ ചാ കിക്കി കി കിക്കി കിക്കി ഗുർ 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 ഡും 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 கொண்டாட்டமா கொண்டாட்டோம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டோம் பிடரி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நாள் கொண்டாட்டோம் பிறந்த நாள் கொண்டாட்டோம் பிறந்த நாள் Thanks for watching. Like, share, thanks, comment, for watching. and don't forget like, to subscribe our channel. Comment like and this. Don't video forget there are more if videos. For first, standard this video, there are more videos. Watch those, those videos If you're needed, you watch those videos from our channel.